ஆனா உண்மையிலேயே வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து இந்த கோல்டு பீஸ், ஸ்டார் பீஸ் எல்லாம் கடையில போயிட்டு மீன் கடையில வாங்குவோம். அப்படி சின்ன வயசுல ஒரு கவர்ல மீனை பிடிச்சிட்டு வருவோம். பட் இங்க வந்தா தெரியுது ஆச்சரியமா நிறைய வகையான மீன்கள் இது. டிராகன் பீஸ்ன்றாங்க, சீதா பீஸ்ன்றாங்க, கேட் பீஸ்ன்றாங்க, விதவிதமான மீன்கள்லாம் இருக்கு. ஸோ இது மாதிரி மீன்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடுகள்லாம் வந்து கடலுக்குள்ள போற மாதிரி இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்க நம்ம தாம்பரத்துல ரயில்வே கிரவுண்ட்ல வந்து இந்த அளவுக்கு ஒரு பெருசா ரெடி பண்ணி பெரிய செட்டு போட்டு வேற லெவல்ல நிறைய வெரைட்டியான fish லாம் வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கான விளையாட்டு போட்டிகள் எல்லாமே இருக்கு. இந்த மாதிரி வெளியில வந்து குழந்தைங்களுக்கு வந்து விதவிதமான மீன்களை காட்டுறது, இது மாதிரி காட்டும் போது அவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும், டிஃப்ரெண்டா இருக்கும், ஒரு எஜுகேட்டடா இருக்கும். ஓ, இந்த மாதிரிலாம் இருக்கா கடலுக்குள்ள, கடல்ல இவ்வளவு விலங்குகள், நிறைய விலங்குகள் இருக்கு. அதுல மீன்களே இவ்வளவு மீன்கள் இருக்கும்போது அதிசயமா இருக்கு நம்மளுக்கு. மீன்ல இவ்வளவு டிஃப்ரெண்டான மீன்ஸ் தான் இருக்கான்ட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு. நீங்க ஃபேமிலியோட வந்தீங்கன்னா கண்டிப்பா லைஃபே வந்து ஒரு ஹாப்பியா இருக்கும். அந்த டைம் ஒரு வீக்கெண்ட்லாம் வந்தீங்கன்னா சூப்பரா ஜாலியா அந்த டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு, இன்னும் பெண்களுக்குலாம் முக்கியமான விஷயம்லாம் இருக்கு. ஊறுகாலாம் இருக்கு, எல்லா வகையான ஊறுகாய் இருக்குது. அப்பளம் கிப்பளம் சாப்பிடுறதுக்கு ஸ்நாக்ஸ், அப்படியே அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிடுறதுனே ஒரு டீம் இருப்பாங்க தெரியுங்களா?
ஊறுகாய் இருக்கிறது உண்மைதாங்க. ஃபர்ஸ்ட் அந்த கடைக்கு யார் போனாங்கன்னு கேளுங்க. ஊறுகாய் கடைக்கு போனது இவர்தான், நாங்க போல ஃபர்ஸ்ட்.
ஓகே. ஏங்க ஊறுகாய் எல்லாமே யாரும் இருக்கிறது இல்லைங்க.
ஆமா ஆமா,
தயிர் சாதத்தை ஆரம்பிச்சு அண்ணெல்லாம் கறி குழம்புக்கு ஊறுகாய் தொட்டு தான் சாப்பிடுவாரு.
கண்டிப்பா டேஸ்ட் இல்லைன்னா வேற என்ன பண்றது?
அந்த மாதிரி பல வகையான ஊறுகாய் இருக்குது, நிறைய ஃபுட்டு வெரைட்டிலாம் இருக்குது, பஜ்ஜி கிஜ்ஜி எல்லாமே இருக்கு.
கறி குழம்பு
ஸோ சூப்பரா வந்து ஜாலியா ஒரு ஃபன் பண்ணணும்னா கண்டிப்பா வந்து நம்ம இங்க வந்து double tucker under world double tucker பெரிய பெரிய லெவல்லாம் இருக்கு.
folk world நடத்துற டபுள் டக்கர்.
நம்ம மீன் தொட்டி சின்னதா பார்த்துருப்போம், இங்க பாத்தீங்கன்னா நம்மளை விட பெரிய அளவுல மீன் தொட்டி இருக்குது. டபுள் மடங்கு மீன் தொட்டி எல்லாம் வச்சிருக்காங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, உள்ள கேம்ஸ்லாம் இருக்கு. ஸோ ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணுங்க, குடும்பத்தோட வாங்க, குதூகலமா போங்க.
அடடா.